பிடிக்கிறதுனா போயிட்டு அப்படியே கொத்திக்கிட்டு வந்து கூட தூக்கி போட்டுருவாங்க. அவர் கடல்ல இருந்தாலும் சரி, அவர் புதன் கிரகத்தில் இருந்தாலும் சரி, அதெல்லாம் தமிழ்நாடு போலீஸ் அதெல்லாம் நல்லாவே பண்ணிடும். விட்றாங்க. எவ்வளோ தூரம் போகிறப்போ நீ வந்துட்டு சத்தீஸ்கருக்கு போகிற, ஜார்க்கண்டுக்கு போகிற, தேராடூனுக்கு போகிறப்போ பார்த்துக்குருவோம். உன்னை யார் நீ யார் தொடர்பு கொள்கிற, உன்னை யார் தொடர்பு கொள்கிற அப்படின்றதெல்லாம் வந்துட்டு இங்கே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்க பொலிட்டிக்கலாக ரெடி ஆகுறாங்க திமுக. தாங்கள் உண்மையை பேசுவோம், வேற வழி இல்லை அவங்களுக்கு. உண்மையை கக்கிட்டாங்க அப்படின்னோம்னா அதை அவங்க தலைவருடைய இடத்தையும் சிக்கலாக்கிடும் அப்படின்றதுனால தான் அவங்க அப்ஸ்காட் ஆகுறாங்க.
ஓ!
மற்றபடி என்ன போலீஸ் அடிக்க போது இவங்களை, ஏன்னா இவங்க ஆரம்பத்துலேருந்து திருச்சியில அதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆறு மணி நேரம் ஆனது ஆறு கிலோமீட்டரை கடக்க அப்படின்லாம் இவங்க பூதத்தை காட்டிட்டு இருந்தாங்க. அதனால அப்போத்துலேருந்தே எல்லாமே வரும். நீதிமன்றம் ஏதாவது எந்த இடத்துக்குமே நீங்கள் சீக்கிரம் போலையே, இவரால தானே எல்லாம் ஆச்சு.
இவரால தான் எல்லாம் ஆச்சு. இது முக்கியம்.
அப்ப இவரை சேர்க்காம எப்படி நீங்க ஒரு வழக்கை பதிவு பண்ணுவீங்கன்னு நான் கேட்கிறேன். என்ன விஜய் திரும்ப உள்ள வைக்கிறதுனால என்ன ஆயிட போகுது?
ம்.
அப்படி ஜட்ஜியோட அவர் போயிட்டு உட்கார போறாரு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அவர் விசாரிக்கப்படணும். அதாங்க. இல்லாட்டி முதலமைச்சர் அவர்களே பழி வாங்குறதுன்னா இப்படிலாம் அந்த டிராமாலாம் நடக்குது இல்லையா? எதனால அந்த டிராமா நடக்குது? கேஸ் சரியா போட்டுதானே அவர் பேசியிருப்பார்னு நினைக்கிறீங்க? அதை விஜயனுடைய அந்த பாஜக எதிர்ப்புன்றதெல்லாம் எங்க இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்க வேணாவா? காங்கிரஸை நாடுறாரு, பிஜேபியை நாடுறாரு, அதிகார வர்க்கத்தை நாடுறாரு, வழக்கறிஞர்களை நாடுறாரு, எல்லாம் அவர் நாடிக்கிட்டு தான் இருக்கிறாரு. இவருடைய ஆளை போயிட்டு அங்கே எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு அவரு.
ஓஹோ!
புரியுதுங்களா?
ஓகே.
போலீஸை விட்டுட்டு வேடிக்கை பார்க்குது, எப்போ வேணாலும் கொத்திக்கலாம்.